வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி மக்காச்சோள தோட்டத்துக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம மக்காச்சோளம் பார்த்துருப்போம். அதில் வந்து பூ பூத்த மாதிரி பார்த்தோம் இல்லையா? இந்த பாருங்க, இதுதான் மக்காச்சோளத்தில் பூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாருங்க, பூ போட்டுருச்சு. பூவும் போட்டு அதனுடைய காயும் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. இந்த பாருங்க, அதனுடைய காய் பகுதி. இந்த பாருங்க, இது வந்து பிஞ்சியாக இருக்குது, இன்னும் நல்லா முதிரலை இந்த காய் வந்து. மக்காச்சோளம், சோளப்பயிர் இல்லையா, சோளம் இது வந்து இன்னும் நமக்கு முதிர்ச்சி அடையலை. முதிர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் இதை மட்டும் தனியாக நம்ம என்ன செய்யலாம், ஒடிச்சுக்கிடலாம். இதை மட்டும் நல்லா தனியாக ஒடிச்சு நம்ம அவிச்சு உப்பு போட்டு லைட்டாக வத்தப்பொடி போட்டு நல்லா சாப்பிடலாம். நீங்கள் பீச்சு பக்கம்லாம் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மக்காச்சோளம் ரோட்டோர கடையிலலாம் விற்பனை செய்வாங்க. இந்த பாருங்கள், எல்லாமே காய்க்கு வந்துருச்சு. சோளம் தர ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், அதெல்லாம் அழகாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில எடுத்து விளையாடுவோம். ஆடு மேய்க்கும் போது, மாடு மேய்க்கும் போது பக்கத்து தோட்டத்தில் திருடி நாங்கள் வந்து சுட்டு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் காட்டில் கிடக்கிற விறகு இதெல்லாம் எடுத்து தீயை பொருத்தி நல்லா ஒரு குச்சியை வச்சு நல்லா அதில் இந்த சோள பயிரை வந்து கருதை உள்ளே சொருகி நல்லா சுட்டு சாப்பிடுவோம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இதை விட நான் அவிச்சு சாப்பிட்றத விட சுட்டு சாப்பிட்றதுல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. இந்த பாருங்கள், மக்காச்சோளம் நமக்கு கதிர் கொடுக்கறது, கதிர் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்னும் மக்காச்சோள சீசன் தான். நம்ம அவிச்சு அவிச்சு நல்லா சாப்பிடலாம். அவிச்சு சாப்பிடலாம், வறுத்து சாப்பிடலாம். பாருங்க, எல்லாமே நமக்கு மக்காச்சோளம் தான். பாருங்க, பூ பூத்து பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? இந்த பாருங்க, இந்த பூக்களில் வந்து கீழே வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, விழுகிற மாதிரி. இதெல்லாம் நல்லா கதிர் முத்திருச்சு அப்படின்னா இதெல்லாம் விழுந்துடும். சோளத்தட்டை வந்து இப்படி பச்சையாலாம் இருக்காது, நல்லா காஞ்சிடும்.
காஞ்சிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அறுவடை பண்ணதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த சோளத்தட்டைகள்லாம் காஞ்சிடுச்சு அப்படின்னா நமக்கு அறுவடை பண்ணதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். முன்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஆள் விட்டு எல்லா கருதெல்லாம் கைட்டே பறக்குவோம். ஆனால் இப்போல்லாம் இயந்திரங்கள் மிஷின்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. மிஷினை விட்டால் மிஷினை அடித்து நமக்கு சோள கதிரை இல்லை அதோடைய ஒவ்வொன்றா எடுத்து தனியாகவே நமக்கு கதிரில் இருக்கிறத பொலின்னு சொல்லுவோம் நாங்கள். அதை ஒவ்வொன்றா எடுத்து நமக்கு பொலியாகவே கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம விற்பனைக்கு கொடுத்துடலாம். இந்த பாருங்கள் சோள கதிர் மிஷினை வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு கீழே கிடக்கிற கதிர்களை வந்து தப்பு கருதுன்னு சொல்லுவோம். அந்த கதிர்களை ஆள் விட்டு நம்ம ஒவ்வொன்றா பெருக்கி அதையும் மிஷினில் போட்டு அடித்து சேல்ஸுக்கு போட்டுடலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் மக்காச்சோளம். மக்காச்சோளம் அறுவை நாங்கள் வந்து இப்படி தான் பண்ணுவோம். இதை வந்து இன்னும் அறுவடைக்கு ரெடி ஆகலை. சாப்பிட்றதுக்குமே இன்னும் கொஞ்சம் சில நாள் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கதிரை ஒடித்து அவிச்சு சுட்டு சாப்பிட நமக்கு ரெடி ஆகும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.